வணக்கம். T N P S C kaiyedu tenth சிவிக்ஸில் second lesson நடுவண் அரசு. இந்த பாடப்பகுதி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஆல்ரெடி வந்து நம்ம நடுவண் அரசு குறித்து பார்த்துருந்தோம். குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் வரைக்கும் பார்ட் ஒன்னாக பார்த்துருக்கோம். இப்போ வந்து பார்ட் டூவாக வந்து நம்ம பிரதம அமைச்சர் டூ பாயிண்ட் த்ரீ இதிலிருந்து நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ இந்திய அரசியல் அமைப்பின் சட்டப்பிரிவு எழுபத்தி நாலு ஒன்று குடியரசுத் தலைவருக்கு உதவிடவும் அவருக்கு அறிவுரை வழங்கிடவும் பிரதம அமைச்சரை தலைவராக கொண்ட ஒரு அமைச்சரவை குழு இருக்கும் அப்படின்னு குறிப்பிடுறது தான் விதி எழுபத்தி நாலில் ஒன்று. இந்திய பிரதம அமைச்சர் இந்த பதவி, இப்போ குடியரசுத் தலைவருடைய அந்த பதவி வந்து அமெரிக்க ஐக்கிய நாடுகளிலிருந்து பெறப்பட்டது போன்று இந்த பிரதம அமைச்சர் அந்த பதவியானது எங்கிருந்து பெறப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வெஸ்ட் மின்ஸ்டர் அரசியல் அமைப்பிலிருந்து தான் நமக்கு அதை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதாவது இங்கிலாந்து நாடாளுமன்றத்தின் வெஸ்ட் மின்ஸ்டர் அரண்மனையில் அமைந்துள்ளதனால் அவர்களின் நாடாளுமன்ற முறை வெஸ்ட் மினிஸ்டர் முறை என்று அழைக்கப்படுகின்றது. ஸோ அதிலிருந்து எடுக்கப்பட்டது தான் நம்ம பிரதம அமைச்சர் அப்படின்ற பொசிஷன். மக்களவையின் இப்போ வந்து அந்த பிரதம அமைச்சர் அப்படின்றவர் யார் அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நமக்கு தேர்தல் நடைபெற்று அதை அந்த தேர்தலில் பெரும்பான்மை கட்சியின் தலைவரை பிரதம அமைச்சராக யார் நியமிக்கிறாங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் நியமிப்பார். ஒரு மக்களவை தேர்தலில் பெரும்பான்மையான பெரும்பான்மை பெற்ற கட்சியுடைய தலைவரை பிரதம அமைச்சராக குடியரசுத் தலைவர் நியமிப்பார். மற்ற அமைச்சர்களை பிரதமருடைய ஆலோசனையின்படி குடியரசுத் தலைவர் நியமனம் செய்வார். மற்ற அமைச்சர்கள் இருக்காங்க இல்லையா, பிரதமருக்கு கீழே இருக்கும் அமைச்சர்களை பிரதமருடைய ஆலோசனையின்படி குடியரசுத் தலைவர் நியமனம் செய்கிறார். மக்களவையில் எந்த ஒரு கட்சிக்கும் தனி தனிப்பெரும்பான்மையே இல்லை. அதாவது இப்போ வந்து இத்தனை தொகுதியில் இத்தனை தொகுதி கண்டிப்பாக ஜெயிச்சிருந்தால் தான் பெரும்பான்மையான கட்சி. இப்போ தமிழகத்தில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் நூற்றி முப்பதுக்கு மேலே எடுத்திருக்காங்க அப்படின்னா அவங்க பெரும்பான்மை பெற்ற கட்சி அப்படின்னு சொல்லி அந்த கட்சியுடைய தலைவரை வந்துட்டு இப்போ சிஎம் ஆக்குறாங்க. அதே மாதிரி தான் வந்துட்டு மக்களவை தேர்தல் நடைபெற்று பெரும்பான்மை பெற்ற கட்சி தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பிரதம அமைச்சராக இருப்பாங்க. அப்படி பெரும்பான்மை பெறலை அப்படின்னும் போது எந்த கட்சி அதிக அளவில் வா ஓக்கு ஓட்டு வாங்கியிருக்காங்களோ அவங்கள வந்து குடியரசுத் தலைவர் அழைத்து அமைச்சரவையை அமைக்கும்படி அவர் வந்து அழைப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்து ட்ரூத்தும். அதாவது எந்த ஒரு கட்சிக்கும் தனிப்பெரும்பான்மை பலம் இல்லை எனில் குடியரசுத் தலைவர் எந்த கட்சி அமைச்சரவையை அமைக்க முடியுமோ அக்கட்சியின் தலைவரை அவர் அழைத்து அரசு அமைக்க கூறலாம். குடியரசுத் தலைவர் அமைச்சரவைக்கும் பிரதம் பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைப்பார். ஸோ அவங்களுக்கு பதவி பிரமா அவங்கள நியமனம் செய்கிறது ப்ளஸ் அவங்களுக்கு ரகசிய காப்பு மற்றும் பதவி பிரமாணமும் செய்து வைப்பவர் யாருன்னு பார்த்தோம்னா குடியரசுத் தலைவர். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து அந்த பெரும்பான்மை பெற்று க பெரும்பான்மை பெற்ற கட்சி வந்து இப்போ ஆட்சி அமைச்சிட்டாங்க. அதில் வந்து இப்போ வந்து ஒருத்தர் வந்து அந்த கட்சி, அதாவது அந்த க அந்த கட்சியுடைய தலைவர் இப்போ பிரதமர் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இல்லை அப்படின்னா கூட அவங்க வந்து அமைச்சரவையில் அமைச்சராக நியமிக்கப்படலாம். நாடாளுமன்ற உறுப்பினராக இல்லாமல் கூட அமைச்சராக நியமிக்கப்படலாம். ஆனால் வந்து ஆறு மாதத்துக்குள்ள அவங்க வந்து நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். நாடாளுமன்ற உறுப்பினராக வந்து வித்தின் சிக்ஸ் மந்த்தில் அவங்க வந்துட்டு தன்னை வந்து நிரூபிச்சுக்கணும். அப்போ தான் வந்து அவங்க அந்த பதவியில் தொடர முடியும். அமைச்சர்கள் தனிப்பட்ட முறையிலும் ஒட்டுமொத்தமாகவும் மக்களவைக்கு கூட்டு பொறுப்புடையவர்களாக கருதப்படுவர். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அமைச்சர்கள் தனிப்பட்ட முறையிலும் ஒட்டுமொத்தமாகவும் மக்களவைக்கு பொறுப்புடையவர்கள் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விதி. ஓகே, இப்போ வந்து பிரதம அமைச்சருடைய செயல்பாடுகளும் கடமைகளும். இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எழுபத்தி எட்டு பிரதம அமைச்சரின் கடமைகளை பற்றி குறிப்பிடுகின்றது. இந்திய அரசியலமைப்பு எழுபத்தி எட்டு என்ன சொல்லுது? எழுபத்தி நாலுல ஒன்று வந்து பிரதமரை குறித்து குறிப்பிடுகின்றது. எழுபத்தி எட்டு வந்து இவருடைய கடமைகள் பற்றி குறிப்பிடுகின்றது. ஸோ பிரதம அமைச்சர்களின் பிரதம அமைச்சர் அமைச்சர்களின் நிலையை அறிந்து அவர்களுக்கு அரசின் பல்வேறு துறைகளை ஒதுக்கீடு செய்வார். இலாக்காக்களை ஒதுக்கீடு செய்வது அவருடைய முக்கியமான பணிகளில் முதன்மையான பணி. தான் தலைமை வகிக்கும் அமைச்சரவை கூட்டத்தின் தேதி, நிகழ்ச்சி நிரல் இது எல்லாத்தையும் குறித்து முடிவு செய்வது யாருன்னு பார்த்தோம்னா பிரதமர் தான். கேபினேட் அமைச்சரவை கூட்டம் நடைபெறாத பொழுது பிரதம அமைச்சர் தனது மூத்த சகாக்கள் இருவர் அல்லது மூன்று பேர் கூட கலந்து ஆலோசிக்கலாம். அதாவது கூட்டம் நடைபெறலை அப்படின்னும் போது கட்சியில் மூத்த அமைச்சர்கள் சகாக்கள் அவங்களோட இருக்கிறவங்களோட இவங்க வந்து டிஸ்கஷன் நடத்தலாம். பிரதம அமைச்சர் பல்வேறு துறைகளின் பணிகளை மேற்பார்வையிடுகிறார் அப்படின்னு. நடுவண் அரசின் விவகாரங்கள் மற்றும் சட்டத்திற்கான முன்மொழிவுகள் போன்ற அமைச்சரவையின் அனைத்து முடிவுகளையும் குடியரசுத் தலைவருடன் விவாதிப்பது யாருன்னா பிரதம அமைச்சர். பிரதம அமைச்சர் அப்படின்றவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குடியரசுத் தலைவருக்கும் அமைச்சரவைக்கும் இடையேயான பாலமாக செயல்படுபவர். குடியரசுத் தலைவருக்கும் அமைச்சரவைக்கும் இடையே பாலமாக செயல்படுபவர் யாருன்னா பிரதம அமைச்சர். பிரதம அமைச்சர் நாட்டின் உண்மையான தலைவர் ஆவார். அவர் நாட்டின் முக்கிய செய்தி தொடர்பாளராகவும் செயல்படுகின்றார். பிரதம அமைச்சர் நாட்டுடைய உண்மையான, அதாவது குடியரசுத் தலைவர் நாட்டுடைய பெயரளவிலான தலைவர்னு பார்க்குற மாதிரி பிரதம அமைச்சர் தான் நாட்டுடைய உண்மையான தலைவர். அவர் தான் நாட்டுடைய முக்கிய செய்தி தொடர்பாளராகவும் செயல்படுகிறார். சர்வ இவர் அது மட்டும் இல்லாமல் சர்வதேச மாநாடுகளான காமன்வெல்த், அணிசேரா நாடுகளின் உச்சி மாநாடு, சார்க்கு, பிரிஸ்க் இந்த மாதிரியான முக்கியமான மாநாடுகளுக்கு பிரதமர் வந்து பிரதிநிதியாக பங்கு கொள்வார் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. அண்ட் then ரொம்ப ரொம்ப முக்கியமானது, தேர்தலுக்கு பின்னர் பிரதம அமைச்சரின் ஆலோசனையின்படி குடியரசுத் தலைவர் அமைச்சரவையை நியமிக்கிறார்.
ஒட்டுமொத்த மக்களவை உறுப்பினர்களில் பதினைந்து சதவீதம் மட்டுமே அமைச்சரவை உறுப்பினர்களாக இருத்தல் வேண்டும். இதுக்கும் இதுவும் ரொம்ப முக்கியமானது. ஸோ இதில் வந்து அந்த ஃபிஃப்டீன் பர்சன்டேஜோட யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னா பிரதம அமைச்சரும் அதில் தான் அடங்குவாங்க. ஸோ அப்படி வந்து அமைக்கக்கூடிய அமைச்சரவைகள் மொத்தம் எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தம் மூன்று வகைப்படும். ஒன்று வந்து கேபினெட் அல்லது ஆட்சிக்குழு அமைச்சர்கள், ரெண்டாவது அரசாங்க அமைச்சர்கள், மூன்றாவது இணை அமைச்சர்கள். கேபினெட் அமைச்சர்கள் நிர்வாகத்தின் மைய கருவை உருவாக்கும் மூத்த அமைச்சர்களுடைய முறைசாரா அமைப்பு தான் வந்து எதுன்னு பார்த்தோம்னா இந்த கேபினெட் அமைச்சர்களை அடங்கிய கேபினெட் அமைப்பு. இந்த கே கேபினெட் அரசாங்கத்துடைய யார் யாரெல்லாம் இதில் அடங்குவாங்க முக்கியமாக அப்படின்னு பார்த்தோம்னா பாதுகாப்பு, நிதி, வெளியுறவு மற்றும் உள்துறை ஆகியவற்றின் முக்கிய முடி முடிவுகளை வந்து இவங்க எடுக்கிறாங்க இந்த கேபினெட் அமைச்சர்கள் குழு. இராசாங்க அமைச்சர்கள் அதில் வந்து யார் யார் வருவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா அமைச்சரவை குழுவின் இரண்டாவது வகையினர் தான் இந்த இராஜாங்க அமைச்சர்கள். இவங்க வந்து தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட துறைகளின் பொறுப்பு அமைச்சராக செயல்படுகின்றனர். ஆனால் அழைப்பு விடுத்தால் மட்டும்தான் இவங்க அமைச்சரவை கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியும். யாருன்னா இந்த இராஜாங்க அமைச்சர்கள். அதே போல் இணை அமைச்சர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கேபினெட் அமைச்சர்களுக்கும் இராசாங்க அமைச்சர்களுக்கும் ஒப்படைக்கப்பட்ட கடமைகளை செயலாற்றுவதில் இவங்களும் உதவியாக இருக்கிறவங்க தான் யாருன்னு பார்த்தோம்னா இணை அமைச்சர்கள். இப்படியாக நம்ம பார்க்க இருக்கிறது தான் இந்திய நாடாளுமன்றம். இந்திய நாடாளுமன்றம் அதாவது மத்திய அரசின் சட்டம் இயற்றும் ஒரு அங்கமாக திகழ்வது தான் இந்திய நாடாளுமன்றம். இந்த இந்திய நாடாளுமன்றம் மொத்தம் மூன்று பகுதிகளை கொண்டது. ஒன்று வந்து குடியரசுத் தலைவர், ராஜ்யசபா, லோக்சபா. ராஜ்யசபா, லோக்சபா மற்றும் குடியரசுத் தலைவர் கொண்ட அமைப்பு தான் வந்து இந்திய நாடாளுமன்றம். இந்த இந்திய நாடாளுமன்றத்தில் மாநிலங்களவை என்னும் மேலவையும் மக்களவை என்னும் கீழவையும் கொண்டுள்ளதனால் இது ஈரவை சட்டமன்றம் என்றும் அழைக்கப்படும். பா பாராளுமன்றம், நாடாளுமன்றம் அல்லது ஈரவை சட்டமன்றம் என்றும் அழைக்கப்படக்கூடியது என்னன்னு பார்த்தோன்னா இந்திய நாடாளுமன்றம். அதோட பிக்சர் கொடுத்துருக்காங்க பாருங்க, பார்லிமெண்ட்டோடைய பிக்சர். மாநிலங்களவை அதாவது ராஜ்யசபா என்று அழைக்கப்படும் மாநிலங்களவையுடைய மொத்த உறுப்பினர்கள் எத்தனை பேர்னா இரநூத்தி ஐம்பது. அதில் வந்து இரநூத்தி முப்பத்தி எட்டு நபர்கள் வந்து மறைமுகமாக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அதாவது மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் யூனியன் பிரதேச சட்டமன்ற உறுப்பினர்கள் மூலமாக மறைமுகமாக தேர்ந்தெடுக்கப்படும் நபர்கள் மொத்தம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா இரநூத்தி முப்பத்தி எட்டு பேர் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அதில் இலக்கியம், அறிவியல், விளையாட்டு, கலை மற்றும் சமூக சேவை ஆகிய துறைகளில் சிறந்த அல்லது சிறந்த அறிவு அல்லது செயல்முறை அனுபவம் கொண்ட பனிரெண்டு உறுப்பினர்களை குடியரசுத் தலைவர் வந்து நியமனம் செய்வார். இதுவும் ரொம்ப முக்கியமானது. ஸோ அந்த இரநூத்தி முப்பத்தி எட்டு ப்ளஸ் பன்னிரெண்டு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தது தான் இரநூத்தி ஐம்பது நபர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க.
எதுக்கு? மக் மாநிலங்களவைக்கு. ஸோ மாநிலங்களவை ஆகிறதுக்கான ஒரு தகுதி, அவங்க என்னெல்லாம் தகுதி இருந்தால் அவங்க வந்து ராஜ்யசபா உறுப்பினர் ஆகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குடியரசுத் தலைவர் மாதிரி இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும். முப்பது வயது நிறைவடைந்தவராக இருத்தல் வேண்டும். அரசாங்கத்தின் ஊதியம் பெறும் பதவியில் இருக்கக்கூடாது. மனநிலை சரியற்றவராகவோ அல்லது பெற்ற கடனை திருப்பித் தர முடியாதவராகவோ இருக்கக்கூடாது. மக்களவையிலோ அல்லது எந்த ஒரு சட்டமன்றத்திலோ உறுப்பினராக இருக்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் இருந்ததுன்னா அவங்க மாநி ராஜ்யசபா உறுப்பினர் ஆவதற்கான தகுதியை கொண்ட நபர்கள். அடுத்தபடியாக மாநிலங்களவை உறுப்பினரின் பதவிக்காலம். மாநிலங்களவை உறுப்பினரின் பதவிக்காலம் மொத்தம் ஆறு ஆண்டுகள். ஆனால் இந்த மாநிலங்களவை என்பது ஒரு நிரந்தரமான அவை. இது வந்து நிறைய T N P S C கேட்கப்பட்ட கேள்வி. அவைக்கு அவை என்பது நிரந்தரம். ஆனால் அதில் இருக்க உறுப்பினர்களுக்கு எவ்வளவு காலம் பதவி காலம்னா ஆறு வருடம். அதில் வந்து ஒவ்வொரு உறுப்பினர்களும் மூன்றில் ஒரு பகுதியினர் ஒவ்வொரு இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகும் ஒவ்வொரு இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகும் அவங்க வந்து ஓய்வு பெறுவார்கள். அதனால் ஏற்படும் காலி இடங்கள் புதிய உறுப்பினர்களால் நிரப்பப்படுகிறது. துணை குடியரசுத் தலைவர் பதவி வழி மாநிலங்களவை தலைவர். இப்போ மக்களவைக்கு வந்துட்டு சபாநாயகர் தலைவர், அதே போல் வந்து மாநிலங்களவைக்கு யார் தலைவர் அப்படின்னு பார்த்தோம்னா துணை குடியரசுத் தலைவர் தான் வந்துட்டு மாநிலங்களவையுடைய தலைவர். மாநிலங்களவையின் துணைத் தலைவர் அதன் உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. மாநிலங்களவையுடைய துணைத் தலைவர், ஏன்னா வந்து பதவி வழி துணை குடியரசுத் தலைவர் மாநிலங்களவை தலைவர் ஆயிட்டாரா, அவருக்கு வந்துட்டு வைஸ் சேர்மன் அப்படின்றவர் என்னன்னா மாநிலங்களவையுடைய உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர். ஸோ இதுக்கான தேர்தல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில சட்டமன்ற உறுப்பினர்களால் ஒற்றை மாற்று வாக்கு மூலம் விகிதாச்சார பிரதிநிதித்துவம் பிரதிநிதித்துவ முறையில் மாநிலங்களவையின் உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இந்த தேர்தல் முறை மறைமுக தேர்தல் எனப்படும். இவர்கள் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுவதில்லை. இது நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இரநூத்தி முப்பத்தி எட்டு பேரும் வந்து மறைமுக தேர்தலால் தேர்ந்தெடுக்கிறாங்களே, அதுதான் இந்த இடத்துல மறுபடியும் சொல்லியிருக்காங்க. அதே போல் நிதி மசோதா இந்த இடத்துல ஒரு பாக்ஸ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இதுவும் அடிக்கடி கேட்கப்பட்ட கேள்வி. ஸோ இதை நல்லா ஒரு முறை பார்த்துக்கோங்க. நி நிதி மசோதாவினை திருத்தம் செய்யவோ அல்லது நிராகரிக்கவோ மாநிலங்களவைக்கு, அதாவது ராஜ்யசபாவிற்கு எந்த அதிகாரமும் இல்லை. அவங்க இதில் கை வைக்க முடியாது. மக்களவையில் மட்டுமே நிதி மசோதாவினை அறிமுகப்படுத்த முடியும். இம்மசோதா மாநிலங்களவையின் ஒப்புதலுடன் சட்டமாக மாறும். அதுவே வந்து இந்த மசோதாவை வந்து ராஜ்யசபாவுக்கு கொண்டு போகும்போது அவங்க நிலுவையில் வச்சுட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பதினான்கு நாட்களுக்கு பிறகு அது வந்து ஒப்புதல் அவங்க கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டையும் சரி அது சட்டமாக மாறிடும். அதையும் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதே மாதிரி பதினாலு அப்படின்றது நம்ம வந்து இன்னொரு இடத்துல பார்த்துருப்போம் ஃபஸ்ட்டு வீடியோவில். குடியரசுத் தலைவர் வந்து அவருடைய அவருடைய பதவியை அவரை பதவி நீக்கும்போது பதினான்கு நாட்களுக்கு முன்னாடியே வந்துட்டு அந்த அறிவிப்பை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு இடத்துல ஃபோர்டீன் சொல்லியிருப்பாங்க. அதே போல் இந்த இடத்துலையும் பதினாலு அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்தபடியாக மாநிலங்களவையின் சட்ட திருத்தத்திற்கான முன்மொழிவுகளை மக்களவை கருத்தில் கொள்ள வேண்டியதில்லை. எந்த முன்மொழிவுகளையும் மக்களவை நிராகரிக்கலாம். மக்களவை இப்போ ராஜ்யசபா பார்த்தோம், இப்போ லோக்சபா. மக்களவை அப்படின்ற வார்த்தையிலே நமக்கு இருக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை கொண்ட இந்திய நாடாளுமன்றத்தின் புகழ்மிக்க அவைதான் வந்து என்னன்னு பார்த்தோன்னா மக்களவை. இதில் வந்து அதிகபட்சமாக எவ்வளோ உறுப்பினர்கள் இருப்பாங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஆனால் வந்து நம்ம இந்திய நாடாளுமன்றத்தில் இப்போ எவ்வளோ பேர் இருக்காங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தஞ்சு பேர் இருக்காங்க. அதிகபட்சமாக ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர் இருக்கலாம். இதில் வந்து ஐநூற்றி முப்பது உறுப்பினர்கள் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பதிமூணு உறுப்பினர்கள் யூனியன் பிரதேசங்களிலிருந்தும் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இந்த பதிமூணு உறுப்பினர்களில் ஆறு பேர் வந்து டெல்லியிலேருந்தே தேர்ந்தெடுக்கப்பட்டுருவாங்க. தவறு, சாரி, ஏழு உறுப்பினர்கள் வந்து டெல்லியிலேருந்தே தேர்ந்தெடுக்கப்பட்டுருவாங்க. பிற உறுப்பினர்கள் மற்ற யூனியன் டெரிட்டரியிலேருந்து தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. தற்பொழுதைய நிலவரப்படி உங்களுக்கு ஏதாவது அப்டேட் தெரிஞ்சதுன்னா இதில் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்தபடியாக ரெண்டு பேர் வந்து ஆங்கிலோ இந்தியன் உறுப்பினர்களாக குடியரசுத் தலைவர் எப்படி ராஜ்யசபாவுக்கு பன்னிரெண்டு பேரை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்களோ அதே போலவே மக்களவைக்கு இரண்டு உறுப்பினர்களை குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். தற்சமயம் மக்களவையின் உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து என்பதுதான் சரியானது. இப்போ ராஜ்யசபா உறுப்பினர் ஆவதற்கு தகுதி போலவே மக்களவைக்கு உறுப்பினர் ஆவதற்கான தகுதிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சேமஸ் இந்திய குடிமகனாக இருக்கணும். இவங்களுக்கு வயது வந்து இருபத்தி ஐந்து வயது குறைவுடையவராய் இருத்தல் கூடாது. ரா ராஜ்யசபாவுக்கு முப்பது வயது, இதுவே குடியரசுத் தலைவர் என்றால் முப்பத்தி ஐந்து வயது. அவரது பெயர் நாட்டின் ஏதாவது ஒரு பகுதியின் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருத்தல் வேண்டும். ஸோ ஓட் போடுறதுக்கான தகுதி அவருக்கு இருக்கணும். மத்திய மாநில அரசு அலுவலகங்களில் ஊதியம் பெறும் பதவியில் இருக்கக்கூடாது. மனநிலை சரியில்லாதவராகவோ அல்லது பெற்ற கடனை திருப்பி செலுத்த இயலாதவராகவோ இருத்தல் கூடாது. ஸோ இதெல்லாம் இவங்களுக்கும் பொருந்தக்கூடியது. ஸோ மக்களவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் ஆஸ் யூஷுவல் ஐந்து வருடங்கள் தான் இவங்களுடைய பதவிக்காலம். பதவி கா அதன் காலம் முடிவடைவதற்கு முன் பிரதம அமைச்சரின் ஆலோசனையின் பேரில் குடியரசுத் தலைவர் மக்களவையை கலைக்கலாம். ஸோ மக்களவையை கலைக்கும் அதிகாரம் கொண்டவர் யாரு? குடியரசுத் தலைவர். இந்திய அரசியலமைப்பின் அவசர நிலை சட்டத்தின்படி மக்களவையின் நம்பிக்கை வாக்கெடுப்பில் எந்த ஒரு கட்சிக்கோ அல்லது கூட்டணிக்கோ பெரும்பான்மை இல்லாத பட்சத்தில் குடியரசுத் தலைவர் மக்களவையை கலைக்கலாம். ஸோ எந்த விதத்தில் அவர் வந்து அதை கலைக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இப்போ லோக்சபா தேர்தல்.
மக்கள் தொகை அடிப்படையில் உருவாக்கப்பட்ட நாடாளுமன்ற தொகுதிகளில் உள்ள மக்களால் நேரடியாக மக்களவை உறுப்பினர்கள் மக்களவை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இப்போ வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடந்தது போல தான். மக்களவை தேர்தலுக்கான ஏற்பாடுகள், மேற்பார்வையிடுதல், நடத்துதல் ஆகியவற்றின் பணிகளை இந்திய தேர்தல் ஆணையம் மேற்கொள்கிறது. ஸோ இவங்களோட எலெக்ஷனை யார் பார்க்குறாங்கன்னா இந்தியன் எலெக்ஷன் கமிஷன் தான் பார்க்குறாங்க. ஸோ மக்களவை உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதில் வயது வந்தோர் வாக்குரிமை பின்பற்றப்படுகின்றது. வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்ட பதினெட்டு வயது நிரம்பிய இந்திய குடிமக்கள் அனைவரும் தங்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்க தகுதியுடையவராவர். மக்களவையின் செயல்பாடுகள். அனைத்து மசோதாக்களையும் மக்களவையில் அறிமுகப்படுத்தவும் நிறைவேற்றவும் முடியும். நிதி மசோதா உட்பட எல்லா மசோதாக்களையும் நம்ம மக்களவையில் அறிமுகப்படுத்த முடியும். குடியரசுத் தலைவர், உச்சநீதிமன்ற நீதிபதிகள் போன்றவர்களின் பதவி நீக்க விவகாரங்களில் பங்கேற்க மாநிலங்களவையைப் போலவே மக்களவைக்கும் அதிகாரம் உள்ளது. அதே போல் அரசியலமைப்பு சட்டத்திருத்தத்திற்கான எந்த ஒரு மசோதாவையும் நிறைவேற்றுவதில் மாநிலங்களவையைப் போலவே மக்களவையும் சமமான அதிகாரம் பெற்றுள்ளது. மேலும் மக்களவை உறுப்பினர்கள் குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் ஆகியோரை தேர்ந்தெடுக்கும் அதிகாரம் இந்த மக்களவைக்கு உள்ளது, மக்களவை உறுப்பினர்களுக்கு உள்ளது. நம்பிக்கையில்லா தீர்மானம் மக்களவையில் மட்டுமே அறிமுகப்படுத்த முடியும். ஸோ இது ஒன்று வந்து மாநிலங்களவையை தவிர்த்து மக்களவையில் மட்டும்தான் நிறைவேற்ற பண்ணக்கூடிய ஒன்று. நம்பிக்கையில்லா தீர்மானம் மக்களவையில் மட்டுமே அறிமுகப்படுத்த முடியும். ஸோ தமிழகத்திலிருந்து நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய உறுப்பினர்கள் மாநிலங்களவைக்கு பதினெட்டு பேர், மக்களவைக்கு முப்பத்தி ஒன்பது பேர். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ மாநிலங்களவையிலேயே மாநிலங்களவைக்கு தமிழகத்திலிருந்து மொத்தம் பதினெட்டு மெம்பர்ஸ் போகிறாங்க, மக்களவைக்கு முப்பத்தி ஒன்பது நபர்கள். எப்படி வந்து மாநிலங்களவையுடைய தலைவர் வந்து துணை குடியரசுத் தலைவரோ அதே போல் வந்து மக்களவையின் தலைவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சபாநாயகர். மக்களவையை தலைமை ஏற்று நடத்துபவர் யாருன்னு பார்த்தோம்னா சபாநாயகர் அவர்கள்தான். இவர் வந்து மக்களவை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர். மேலும் நாடாளுமன்ற நாடாளுமன்ற மக்களாட்சியில் சபாநாயகரின் பதவி வந்து ஒரு முக்கியமான இடம் வகிக்குது. இதில் வந்து ரொம்ப முக்கியமாக பார்த்தோம்னா மக்களவை கலைக்கப்பட்டாலும் புதிய சபாநாயகர் தேர்ந்தெடுக்கிற வரைக்கும் பழைய சபாநாயகர் அந்த பதவியில வந்து நீட்டிப்பார். நாடாளுமன்ற இரு அவைகளின் கூட்டு கூட்டத்திற்கு தலைமை வகிப்பவர். இந்த கூட்டு கூட்டத்தை கூடுவ கூட்டுபவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குடியரசுத் தலைவர். அதுக்கு தலைமை வகிப்பவர் யாருன்னு பார்த்தோம்னா நம்ம சபாநாயகர் அவர்கள். அவர் ஒரு மசோதாவை நிதி மசோதாவா அல்லது சாதாரண மசோதாவா, இதெல்லாம் அவருடைய பணிகள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு மசோதா நிதி நிதி மசோதாவா இல்லை சாதாரண மசோதாவா அப்படின்ற முடிவெடுக்கும் அதிகாரம் யாருக்கு இருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம சபாநாயகர் அவர்களுக்கு. மேலும் சபாநாயகர் பதவி காலியாக இருக்கும் போது அல்லது வருகை புரியாத போது துணை சபாநாயகர் மக்களவையின் தலைமை வகிப்பார். துணை சபாநாயகர் அவர்கள் மக்களவைக்கு தலைமை வகிப்பார். தற்பொழுதைய மக்களவை தலைவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஓம் பிர்லா அவர்கள் தான் இருக்கிறாங்க.
நாடாளுமன்ற கூட்டத்தொடர், நிதி நிலை அறிக்கை கூட்டத்தொடர், பருவகால கூட்டத்தொடர், குளிர்கால கூட்டத்தொடர். ஸோ இது மூன்று தான் வந்து நாடாளுமன்ற கூட்டத்தொடர்கள். வருஷத்து அதாவது வந்துட்டு ஒரு வருடத்திற்கு இரண்டு முறை கூடக்கூடியது. ஸோ இதில் வந்து பிப்ரவரி மே பிப்ரவரி முதல் மே வரைக்கும் நடக்கக்கூடியது தான் இந்த நிதிநிலை அறிக்கை கூட்டத்தொடர். பருவகால அல்லது மழைக்கால கூட்டத்தொடர் ஜூலை டு செப்டம்பர் வரை. குளிர்கால கூட்டத்தொடர் நவம்பர் டிசம்பர்ல நடைபெறக்கூடியது. இதுதான் இந்த மூன்று கூட்டத்தொடர்களும். ஸோ இந்த இடத்துல நாடாளுமன்றத்துடைய செயல்பாடுகள் என்னென்ன, அவங்களுடைய அதிகாரங்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். இந்திய நாடாளுமன்ற சட்டம் இயற்றுதல், நிர்வாகத்தினை மேற்பார்வையிடுதல், வரவு செலவு திட்டத்தினை நிறைவேற்றுதல், இது மாதிரி பொதுமக்களுடைய குறைகளை தீர்த்தல், சர்வதேச உறவுகள், மேலும் நாட்டுடைய வளர்ச்சி திட்டங்கள், இது போன்ற விவாதங்களை இது போன்ற செயல்களை வந்து விவாதிக்கிற பணி அதில் முக்கியமான பணி. ரெண்டாவது பார்த்தோம்னா நாடாளுமன்றம் குடியரசுத் தலைவர் மீதான அரசியல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்க உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்ற நீதிபதிகள், தலைமை தேர்தல் ஆணையர், இந்திய தலைமை கணக்கு தணிக்கையாளர் ஆகியோரை அரசியலமைப்பு சட்ட விதிமுறைகளின்படி பதவி நீக்கம் செய்யவும் அதிகாரம் பெற்றுள்ளது. ஸோ யாரெல்லாம் வந்து நம்ம நாடாளுமன்றத்தில் வந்து குற்றச்சாட்டு வைக்கும்போது அவங்களுடைய பதவி நீக்கம் செய்யலாம் அப்படின்றத கொடுக்குறாங்க பாருங்க. குடியரசுத் தலைவர் மீதான குற்றச்சாட்டுகளை விசாரிக்கவும் உச்சநீதிமன்ற, உயர்நீதிமன்ற நீதிபதிகள், தலைமை தேர்தல் ஆணையர், இந்திய தலைமை கணக்கு தணிக்கையாளர் இவங்களுடைய அரசியலமைப்பு சட்ட விதிமுறைகளின்படி பதவி நீக்கம் செய்யும் அதிகாரம் பெற்றுள்ளது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நாடாளுமன்றம். மாநிலங்களின் எல்லைகளை மாற்றி அமைத்திட நாடாளுமன்றத்துக்கு அதிகாரம் உள்ளது. ஒரு ஸ்டேட்டுடைய அந்த பார்டர்ஸை வந்துட்டு மாற்றி அமைக்கிறதுக்கான அதிகாரம் யாருக்கு உள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்திய நாடாளுமன்றத்திற்கு உள்ளது. ஓகே, இந்திய அரசின் தலைமை வழக்குரைஞர் மற்றும் நீதித்துறை இது குறித்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம பிரதம அமைச்சர் மற்றும் நாடாளுமன்றம் இது தொடர்பான விஷயங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பிரதம அமைச்சர் மற்றும் நாடாளுமன்றம் குறித்து நம்ம முழுமையாக பார்த்துருக்கோம். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Okay, thank you.